வணக்கம். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கும் பிரமாண்டமான அழகிய பளிங்கு கற்களாலான ஸ்ரீ சுவாமிநாராயணன் மந்திர் என்ற இந்த இந்து ஆலயம் கனடா டொரண்டோவில் குஜராத்தைச் சேர்ந்த பிஏபிஎஸ் என்ற இந்து அமைப்பால் கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. பிஏபிஎஸ் என்ற இந்த அமைப்பு உலகளாவிய ரீதியில் இதே போன்ற பல நூற்றுக்கணக்கான ஆலயங்களை அமைத்து இந்து மதத்தையும் ஆன்மீகத்தையும் வளர்ப்பதை இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. வாருங்கள், தொடர்ந்து இந்த ஆலயம் எங்கே உள்ளதென்று பார்க்கலாம். நாங்கள் இப்பொழுது ஹைவே ஃபோர் டுவெண்ட்டி செவன் என்று சொல்லப்படுகின்ற நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நெடுஞ்சாலையின் அருகாமையில்தான் நாங்கள் போகின்ற சுவாமி நாராயண் ஆலயம் அமைந்திருக்கிறது. டொரண்டோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், அதாவது விமான நிலையத்திலிருந்து ஏறக்குறைய பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சுவாமி நாராயண் ஆலயம் அமைந்திருக்கிறது. நாங்கள் இப்பொழுது இந்த ஹைவேயால் இறங்கி ஃபிஞ்ச் என்ற ரோட்டில் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரோட்டில் வரும்பொழுது ஹம்பர்லைன் என்ற இன்னொரு ரோட் வருகின்றது. அந்த ரோட்டால் இடது பக்கம் திரும்பி திரும்பவும் இடது பக்கம் திரும்பினால் நாங்கள் போகின்ற சுவாமி நாராயண் ஆலயத்தை அடையலாம். இந்த ஆலயத்துக்கு வருவதற்கு பேருந்து வசதிகளும் இருக்கின்றன. மற்றும் இந்த ஆலயத்துக்கு அருகாமையில் பல தொழிற்கூடங்கள், தொழிற்சாலைகளை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ நாங்கள் வந்து கொண்டிருக்கின்ற இந்த ரோட்டின் இடது பக்கத்திலே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. நாங்கள் இப்பொழுது இந்த ஆலயத்தை வந்திருக்கின்றோம், வந்து அடைந்திருக்கின்றோம். இந்த நுழைவாயில் திறந்தே இருக்கின்றது. அமைதியான சூழல் இங்கே காணப்படுகின்றது. இங்கே ஏராளமான வாகன தரிப்பிடங்கள் இருக்கின்றன. வாருங்கள், தொடர்ந்து நாங்கள் கோயிலை பார்க்கலாம். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது இந்த சுவாமி நாராயண் ஆலயத்தின் முகப்பு தோற்றமாக இருக்கின்றது. பிஏபிஎஸ் என்ற அமைப்பினுடைய முதலாவது ஆலயம், அதாவது இந்த சுவாமி நாராயண் ஆலயம், இந்தியாவில் குஜராத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டு ஆன்மீகத்தையும் இந்து மத தர்மத்தையும் வளர்த்து வருகிறார்கள். நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பிஏபிஎஸ் ஆல் கட்டப்பட்ட சுவாமி நாராயண் ஆலயம் பதினெட்டு ஏக்கர் காணியில் பெரிய விசாலமான வாகன தரிப்பிட வசதிகளுடன் அமைத்திருக்கிறார்கள். அத்துடன் ஆன்மீக வகுப்புகள், தியான வகுப்புகள் உட்பட பல வசதிகளையும் இங்கே செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
இதை தவிர உலகளாவிய ரீதியில் பல நாடுகளில், குறிப்பாக சமீபத்தில் அமெரிக்காவில் நியூ ஜெர்சியிலும் மத்திய கிழக்கில் அபுதாபியிலும் கட்டப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. கனடாவில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த ஆலயத்தில் தீபாவளி போன்ற தினங்களிலும் மற்றும் பண்டிகை காலங்களிலும் பல இன பத மதங்களைச் சேர்ந்த மக்களை இங்கே அதிகளவில் காணக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது இந்த ஆலயத்தினுடைய முற்பகுதி. இங்கே நீர்த்தொட்டி மற்றும் பூங்கா அமைத்து அழகுபடுத்தி இருக்கிறார்கள். பல வகையான பூக்கன்றுகள், செடிகள் அமைத்து பராமரித்து கொண்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் வளர்ந்து பூத்து குலுங்கும் போது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இங்கு பலர் சிரமதான பணிகளை செய்கின்றார்கள். இந்த ஆலயம் மக்களால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட பணத்திலிருந்து கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தின் உள்ளே செல்லும் வாயில் மரத்தினால் மிகவும் நுணுக்கமாகவும் நேர்த்தியாகவும் அமைக்கப்பட்டிருப்பது பார்ப்பதற்கு அழகாக காணப்படுகிறது. தூண்கள், கதவுகள் எல்லாம் பலவிதமான வேலைப்பாடுகளுடன் சிறப்பாக அமைந்திருப்பது நன்றாக இருக்கிறது. இங்கே ஆலயத்தின் உள்பகுதியில் வீடியோ எடுப்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். வாருங்கள், நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். இதற்கு அப்பால் வீடியோ எடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. மற்றும் இந்த ஆலயத்தின் உள்ளே செம்பு, வெள்ளி, தங்கம், துத்தம், ஈயம் ஆகிய பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்ட பல அழகிய உயிரோட்டமுள்ள மூர்த்திகளின் திருவுருவச் சிலைகள் காட்சியளிக்கின்றன. பஞ்சலோகத்தை ஐம்பொன் என்றும் சொல்வார்கள். ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சுவாமி நாராயணனின் திருவுருவச் சிலை அந்த நாராயணனையே நேரில் பார்ப்பது போன்ற தோற்றத்தை, பிரமையை எங்களுக்கு கொடுப்பது உள்ளத்திற்கு இதமாகவும் மனதுக்கு ஆனந்தமாகவும் இருக்கின்றது. இதனை தவிர ராதை கிருஷ்ணா, சீதா ராமா, சிவன் பார்வதி, கணபதி ஹனுமன் போன்ற மூர்த்திகளின் திருவுருவச் சிலைகளும் இங்கே காணப்படுகின்றன.
இவைகளை பக்தியுடன் பார்க்கும்போது நெஞ்சை தொடும்படியாக உள்ளது. கோவிலினுள்ளே இருந்த பெரியவர் மேலே பார்த்தபடி பிரணவ மந்திரமான ஓம் என்று மந்திரத்தை உச்சரித்த போது அதன் எதிரொலி பல தடவைகள் திரும்ப திரும்ப கேட்டது. காதுக்கு விருந்தாகவும் மனதுக்கு இதமாகவும் இருந்தது. அதனைத் தவிர இந்த கோவிலின் உள்ளே ஒரு பகுதியில் இருந்த மூர்த்திக்கு நாங்களே நீரால் அபிஷேகம் செய்யக்கூடியதாகவும் இருந்தது. மற்றும் இந்து மதத்தின் பழைய பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை பிரதிபலிக்கும் ஒரு மியூசியத்தையும் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருந்தது. இதனை தவிர தியான மண்டபம், இந்து மதத்தை பற்றிய பல அறிவு சார்ந்த ஆன்மீக நூல்கள், தோத்திர பாடல்கள், பெரியோர்களின் வாழ்க்கை வரலாறு அடங்கிய புத்தகங்கள் போன்றவை இங்கே விற்பனைக்காக வைத்திருக்கிறார்கள். இதனை தவிர விபூதி, குங்குமம், பொட்டு, சந்தனக்குச்சி, சாம்பிராணி, உருத்திராக்கம், உருத்திராக்க மாலை, மணி, இறைவனின் திருவுருவச் சிலைகள், சுவாமி படங்கள் வைத்து வழிபடக்கூடிய மாடங்கள் எல்லாம் இங்கே விற்பனைக்காக வைத்திருக்கிறார்கள். மேலும் பலதரப்பட்ட இனிப்பு வகைகள், சிற்றுண்டி வகைகள் எல்லாம் இங்கே விற்பனைக்காக இருக்கின்றன. நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கும் கண்ணை கவரும் எண்ணற்ற பல கதைகளை சொல்லும் கொள்ளை அழகுடன் கூடிய சிலைகள், சிற்பங்கள் எல்லாம் கராரா என்ற Italian marble, Turkish lime stone, Indian pink marble போன்றவற்றை கொண்டு இந்தியாவில் நூற்றுக்கணக்கான கைதேர்ந்த சிற்பிகளின் கைவண்ணத்தில் அழகாக செதுக்கப்பட்டு இருபத்தி நாலாயிரம் பகுதிகளாக கனடாவுக்கு எடுத்து வரப்பட்டு இங்கே அவற்றை ஒவ்வொன்றாக பொருத்தி பழைய கால இந்து வேத ஆகம முறைப்படி இங்கே ஆலயம் கட்டப்பட்டிருப்பது சிறப்பாக இருக்கின்றது. இவையெல்லாம் மனதை தொடக்கூடியதாகவும் இருக்கின்றன. வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம்.
இது இந்த முன்னுக்கு காட்டுறது சரியா? வெளிச்சம் கூட வராது. ஏன்?